முதல்வர் அதிரடி நிற்க வச்சு கேள்வி முடிஞ்சதா இல்லையா வேற ரூட்டு தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தாண்டி சென்ற திமுக இப்போது அடுத்து வரும் உள்ளாட்சி தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலிலும் முழுவதுமாக தட்டி தூக்க வேண்டும் என களத்தில் இறங்கியுள்ளது சமீபமாக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது என கடும் விமர்சனம் எழுந்துள்ள நிலையில் சாதாரண மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடத்தி ஆன் தி ஸ்பாட்டில் எதை கேட்கிறார்களோ அதை உடனே வழங்கி வருவதால் நீண்ட காலமாக இழுத்து வந்த தனிப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு இப்போது உடனடி தீர்வு கிடைத்து வருவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர் இதோ முதல்வர் வெளியிட்ட வீடியோ இந்த முகாமுக்கு எப்படி வரவேற்பு எப்படி இருக்கு மக்கள்கிட்ட என்ன ரெஸ்பான்ஸ் சொல்ல முடியுமா அதிக அளவில் வரவேற்பு வந்திருக்கு ஐயா உதாரணத்துக்கு ஒரு முகாமுக்கு சராசரியா தொள்ளாயிரத்தி மனுக்கள் வந்திருக்கு இது வரைக்கும் நடந்த முகாம்ல எல்லாம் ஆறுமா வந்து மனுக்களே குடுக்குறாங்க ஐயா வர்றவங்க எல்லா கம்ஃபர்ட்டபிளா வாட்டர் வசதி டாய்லெட் வசதி தண்ணி கொடுக்குறீங்களா எல்லா அடிப்படை வசதிகளும் இருக்கு இன்னைக்குதே இதெல்லாம் குடிநீர் வசதிகள செஞ்சு கொடுத்துருக்கோம் ஐநூறு பேர் 600 பேர் ஒரே நேரத்துல வந்தா கூட அவங்க இருக்கையில அமர்ந்து உட்கார்ந்து அதுக்கு அப்புறம் வரிசியா பதியிற மாதிரி பண்றீங்கங்க என்ன கோரிக்கை உங்கது ஈபி நேம் ரான்ஸ்ன்றுகா வந்துங்க இப்ப காலையில 9:00 நான் மனு கொடுத்திருந்தேன் உடனே அப்ரூவ் பண்ணி குடுத்துறாங்கங்க சந்தோஷம் தானா யா சரி சரி சரியா சரியா பொதுமக்களுக்கு எந்த கவுண்டருக்கு போகணும் பிரார்த்தனை பண்ணி வச்சிருக்கீங்களா

வந்து வந்து அந்த வாங்கிட்டு செய்யணுமோ அவங்களே செஞ்சு என் கையில கொடுத்துட்டாங்க பதிவு பண்ணிட்டோம் குழந்தைக்கு தேவையான வீல் சேர் வந்து வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார் எங்க ஊர்லயே இந்த மக்களுடன் முதல்வர் கேம்ப் நடந்ததுனால எளிமையா கிடைச்சிச்சு ரொம்ப நன்றிங்க சார் இந்த கேம்ப் முன்னாடி ஆட்சியர் அலுவலகத்துல வந்து நடத்தியிருக்கோம் சார் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலயும் நடத்தி இருக்காங்க அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகள் என்னென்ன செய்யணும் பதினைந்து துறையை சார்ந்த நாற்பத்தி நான்கு சேவைகள் குறித்து விரிவாக பயிற்சியும் வழங்கப்பட்டது சார்